நீங்க ஆராதிக்கும் போது உங்களை அழுக வச்சவங்க உங்களை அவமானப்படுத்துறவங்க ஆராதிக்காதீங்க நீங்க அழுத போது நீங்க இன்வைட்டே அட்ரஸ் தேடி வந்து உன் கண்ணீரை தொடச்சாரு பாத்தியா அவரை நினைச்சு அழுக போதெல்லாம் என்ன அரவணைக்க என்னை பாதுகாக்க இருக்கிறாரு அதை நினைச்சு ஒரு டேஸ்டோட கத்திர ஆராதிக்கலாமா ஓடுப்பா நான் அழுத போதெல்லாம் அருகில்ரங்களினோருபடி வருவெல்லாம் வராங்களினாலே என் கண்ணி தூர சவரே சொல்கிறான் ஏழை கூப்பிட்டான் அச்சர் கேட்டா எல்லா இடுக்கங்களையும் இதை நீங்களாக்கி விடுவித்தான் நீ கூப்பிட போறீங்க உன் பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்று உன் சத்தத்தை கேட்டு உனக்காய் இறங்கி ஓம் கண்ணீரை தொடைக்க